தலைப்பு: சப்தம் இல்லாத தனிமை கேட்டேன். அமர்க்களம் என்ற தமிழ் படத்தில் ஒரு பாட்டு வரும். அதில் சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன் என்று ஆயிரம் விஷயங்களை கேட்டேன் கேட்டேன் என்று அந்த பாடல் வரும். அதில் முதல் வரி சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன். இந்த ஒன்று கிடைத்தாலே உலகில் உள்ள அனைவரையும் ஞானிகளாக மாற்ற முடியும். இன்று உலகில் உள்ள அனைத்து மனிதர்களும் டென்ஷன், கோபம், பயம், முடிவெடுக்க முடியாத தன்மை, குடும்பத்தில் சண்டை, வியாபாரத்தில் சண்டை, நிம்மதியில்லாத வாழ்க்கை, இப்படி கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இதற்கு அரசியல்வாதிகள் தான் காரணம், வியாபாரிகள் காரணம், இல்லை என் மனைவிதான் காரணம், இல்லை என் நண்பர்கள் காரணம் என்று எல்லோரும் தவறாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் காரணம் அது கிடையாது. ஒரு நாளில் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் சப்தமில்லாத தனிமையில் இருக்கிறானோ அவனால் இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். கோபம் வராது, டென்ஷன் ஆகாது, கவலை வராது. யாருமே சப்தம் இல்லாத தனிமையில் இருப்பதே இல்லை. இதுதான் உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம். உதாரணத்திற்கு, உங்கள் வீட்டில் கீழ்த்தொட்டி தண்ணீரை மேலே அனுப்புவதற்கு ஒரு மோட்டார் பம்பு வைத்திருப்பீர்கள். அது ஓடிக்கொண்டிருக்கும், அதன் சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கும். வீட்டிற்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது திடீரென அந்த மோட்டார் அணைத்து விட்டவுடன் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு வரும். சற்று நிம்மதியாக நாம் உணர்வது புரியும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அந்த மோட்டார் சத்தம் நமது மூளையை இவ்வளவு நேரம் கஷ்டப்படுத்தி வந்திருக்கிறது. இது நமக்கே தெரியாமல் இருக்கிறது. அந்த மோட்டார் நிறுத்திய பிறகுதான் நாம் இவ்வளவு நேரம் சிரமப்பட்டிருந்தோம், இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதேபோல் நமது வீட்டில், ரோட்டில், அலுவலகத்தில் பல சப்தங்கள் நமது மூளையை, ஆன்மாவை, உயிரை எப்பொழுதுமே பாதித்து வந்து கொண்டே இருக்கிறது. சில வீடுகளில், அலுவலகங்களில் உள்ள ஃபேன் சப்தம் அவர்கள் மூளையை பாதித்து கொண்டிருப்பது என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. சில வீடுகளில் ஃபேனில் உள்ள பேரிங் பழுதடைந்திருந்தால் அது கட கட என இரவு முழுவதும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த சப்தம் அந்த வீட்டில் இருக்கும் அனைவரின் நிம்மதியை கெடுத்து கொண்டிருப்பது என்று புரிந்து கொண்டு உடனடியாக அந்த ஃபேனை தூக்கி எறிந்துவிட்டு சற்று பணம் அதிகமாக செலவானாலும் நல்ல கம்பெனி ஃபேனை, குவாலிட்டியாக சத்தமே இல்லாத ஃபேனை வாங்கி மாற்றுவதன் மூலமாக நாம் நிம்மதியாக வாழலாம். ஆனால் நாம் எந்த கடையில் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் என்று தேடி அலைந்து ஃபேன் வாங்கி மாட்டுகிறோம். எந்த அளவுக்கு குறைந்த விலையில் மாட்டுகிறீர்களோ அந்த அளவுக்கு கரண்டின் தேவையும் அதிகமாக இருக்கும், அதன் சப்தம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று புரிந்து கொண்டு இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஃபேன் சத்தம் நம்மளை நம்மை டிஸ்டர்ப் செய்யாமல் இருப்பதற்கு இருப்பதுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம் வீட்டு ஃபேன் ஃபேனிலிருந்து வரும் சப்தம் பக்கத்து வீட்டை கூட டிஸ்டர்ப் செய்யும். ஒரு வேடிக்கையான ஒரு கதை. நான் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அப்பார்ட்மெண்ட் வீடு. நான் படுத்திருக்கும் பொழுது என் காதுக்குள் கட கட என்று சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்து நான் மிகவும் சிரமப்பட்டேன். பிறகுதான் புரிந்தது, கீழ் வீட்டில் உள்ள ஃபேனில் பேரிங் பழுதடைந்திருந்ததால் அதன் சத்தம் என் காதுக்குள் வருகிறது என்று. நான் கீழ் வீட்டிற்கு சென்று உங்கள் ஃபேனில் பேரிங் போய்விட்டது, மாற்றுங்கள் என்று கேட்டேன். மாற்ற முடியவில்லை என்றால் நானே உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன், புது ஃபேன் வாங்கி தருகிறேன், தயவு செய்து மாற்றுங்கள் என்று கெஞ்சி கேட்டு அதை நான் மாற்றினேன். பிறகு என்னால் நிம்மதியாக தூங்க முடிந்தது. இதேபோல் ஃப்ரிட்ஜிலிருந்து வரும் சப்தம் நமது நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருப்பது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே படுக்கை அறையில் ஃப்ரிட்ஜ் பயன்படுத்தாதீர்கள். இரவு முழுவதும் ஃப்ரிட்ஜிலிருந்து ஒரு அதிர்வு வரும். அந்த அதிர்வு நமது நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. சில டியூப்லைட்டுகள் கொய் என்று ஒரு சப்தத்தை எழுப்பிக் கொண்டே இருக்கும். இந்த சப்தம் நமது மூளைப்பகுதிக்கு சென்று நமது மூளையின் நிம்மதியை கெடுக்கிறது என்று புரிந்து கொண்டு சப்தம் இல்லாத டியூப்லைட்டுகளை பயன்படுத்துவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அடுத்த பேராகிராஃப். ஏசியில் இருந்து வரும் சப்தம் கூட நமது மூளைப்பகுதியில் நமது மூளைப்பகுதியின் நிம்மதியை கெடுக்கிறது என்று புரிந்து கொண்டு அதிலும் சற்று கவனிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு அலுவலகத்திலும் கம்ப்யூட்டர், ரைட்டர், பிரிண்டர், ஜெனரேட்டர் இப்படி பல சப்தங்கள் நம் காது வழியாக சென்று நம்மை கஷ்டப்படுத்தி வருகிறது. எனவேதான் சில ஆசிரமங்களுக்கு செல்லும் பொழுதோ, சில காட்டுப்பகுதிக்கு அமைதியான பகுதி செல்லும் பொழுதோ நமது மனது தெளிவாக இருக்கிறது. வாட்ச், கைகடிகாரம், வால் கிளாக், செல்போன் இப்படி பல ரூபத்தில் சப்தங்கள் நம்மளை ஆட்டி படைத்து வருகிறது. வாட்சிலிருந்து வரும் டிக் டிக் சத்தம் கூட மூளைப்பகுதியை பாதிக்கிறது என்பதை யாராலும் நம்ப முடியாது. ஆனால் அதுதான் உண்மை. இப்பொழுது செல்போன்களில் கொசுக்களை விரட்டுவதற்கு என்று ஒரு சாப்ட்வேர் வந்து கொண்டிருக்கிறது. இது அனைவருக்கும் அறிந்ததே. அது எப்படி வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். பல்வேறு விதமான அலைவரிசையில் அதிர்வுகள் உள்ளன. ஒரு சில அதிர்வுக்கு ஒரு சில உயிர்களுக்கு பிடிக்கும், பிடிக்காது என்று கணக்கு இருக்கிறது. எனது குருநாதர்களில் ஒருவரான சுந்தர்ராஜன் என்பவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்கிறார். இவர் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட். இவர் அதிர்வுகளை ஏற்படுத்தும் ஒரு சின்ன கருவியை கண்டுபிடித்தார். அந்த கருவியில் அந்த சப்தத்தினை மாற்றுவதற்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளையும் கண்டுபிடித்தார். அந்த கருவியை அவர் வீட்டில் வைத்து ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை, குறிப்பிட்ட ஒரு சப்தத்தை உருவாக்கும் பொழுது வீட்டில் உள்ள அனைத்து பல்லிகளும் வீட்டிலிருந்து வெளியே செல்கிறது. வேறு அலைவரிசைக்கு சப்தத்திற்கு மாற்றும் பொழுது கரப்பான் பூச்சிகள் வீட்டை விட்டு வெளியே செல்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட சப்தம் வைக்கும் பொழுது கொசுக்கள் அந்த ஏரியாவுக்கு வராம அதுக்கு பிடிக்காம ஓடி செல்கிறது. இப்படி ஒவ்வொரு சப்தமும் ஒவ்வொரு அதிர்வும் ஒரு சில உயிருக்கு பிடிக்கும் அல்லது பிடிக்காது. அப்ப மனித மனதிற்கு பிடிக்காத சப்தம், பிடித்த சப்தம் என்று இருக்கிறது. இந்த சப்தத்தின் அளவுகளை கூடிய விரைவில் உங்களுக்கு தெளிவாக சயின்டிபிக்காக நாம் நிரூபிக்க உள்ளோம். இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒவ்வொரு சப்தத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வுக்கும் ஒரு சக்தி உண்டு. எனவேதான் மொபைல் போனில் கொசுக்களை விரட்டும் அப்ளிகேஷனில் அந்த மொபைலில் உள்ள வைப்ரேஷன் மிஷினை ஒரு குறிப்பிட்ட அதிர்வுக்கு சப்தத்தை எழுப்பும் பொழுது அந்த சப்தம் கொசுக்கு பிடிக்காமல் அந்த ஏரியாவுக்கு வருவது இல்லை. எனவே முடிந்தவரை நமது வீட்டில் சப்தம் இல்லாத தனிமையில் வாழும் பொழுது நம் உடல் ஆரோக்கியம் அடைகிறது, மனம் நிம்மதியாக வாழ்கிறது, உயிர் சந்தோஷமாக இருக்கிறது. எனவே முடிந்தவரை இரவு படுப்பதற்கு முன்னால் அனைத்து எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் மற்றும் மிஷின்களை ஆஃப் செய்துவிட்டு படுக்கும் பொழுது நாம் தூக்கம் கனவில்லாத நிம்மதியான தூக்கமாக இருக்கும். எனது நண்பரிடம் இந்த விஷயத்தை நான் கூறினேன். அவர் என்னிடம் கேட்டார், எனக்கு கண்டிப்பாக அந்த ஒரு மிஷின் வேண்டும், செய்து கொடுக்க முடியுமா என்று. நானும் அவர் ஆர்வத்தை பாராட்டி நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் என் நண்பர் என்று பெருமைப்பட்டேன். அவரிடம் கேட்டேன், எதற்காக அந்த மிஷின் வேண்டும் என்று. அவர் கூறினார், எந்த அலைவரிசையில் எந்த அதிர்வில் வைத்தால் என் மனைவி என் வீட்டை விட்டு ஓடுவாள் என்று சொல்லிக் கொடுத்து விடு, எனக்கு மிகவும் தொல்லை கொடுக்கிறாள் என்று சொன்னார். எனவே ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளில் எவ்வளவு நிமிடம், எவ்வளவு நேரம், எத்தனை நாள் சப்தம் இல்லாத தனிமையில் வாழ்கிறோமோ நம்மால் குடும்பத்தை சிறப்பாக கவனிக்க முடியும். அனைவரிடமும் அன்பாக பழக முடியும். ஆரோக்கியமாக வாழ முடியும். நிம்மதியாக வாழ முடியும். தைரியமாக வாழ முடியும். அலுவலகத்தில் சிறப்பாக வேலைகள் செய்ய முடியும். வியாபாரத்தை நல்ல முறையில் பார்க்க முடியும். நிம்மதியாக வாழ முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம், டென்ஷன், பயம். ஏன் நாம் கோபப்படுகிறோம் என்று நமக்கே தெரியாமல் பலர் அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இனி தயவு செய்து கோபத்திற்கும் பயத்திற்கும் மற்றவர்களை காரணம் சொல்லாமல் நாம் சப்தம் இல்லாத தனிமையில் வாழாததுதான் காரணம் என்று புரிந்து கொண்டு இனி நம் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு வழிகளை தேடுவோம். வாழ்க வானகம், வாழ்க பூலோகம். தூயவர்களே துணை, தூயவைகளே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே.